ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி வாழ்க்கையில் வசந்த காலம் ஆரம்பம் ஆக போகிறது. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஓரிரு வருடங்களாகவே பெரிய அளவுக்கு அவங்க நினச்சது மாதிரியும் எதிர்பார்த்த மாதிரியும் எதுவுமே நடந்திருக்காது. ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். சில சூழ்நிலைகள் தான் நினைத்தது நடத்தியே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தின்படி அதில் விடாது முயற்சி செஞ்சு அந்த விஷயத்தை வென்று இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து அவங்க எந்த வேலையை செஞ்சாலும் கூட ஜஸ்ட் ஃபஸ்ட்டு முயற்சியில் அதில் வெற்றின்றது இருந்திருக்காது. எவ்வளோ ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பாங்க, மனக்கசப்பு. அதிலுமே கூட யாரெல்லாம் முக்கியம்னு நினச்சாங்க, யாரெல்லாம் உயிருக்கும் மேலான நபர் நம்பிக்கை வச்சுருந்தாங்களோ அவங்களாலவே அந்த கஷ்டத்தையும் அந்த துன்பத்தையும் முழுமையாக அனுபவிச்சிருப்பாங்க. ஏமாற்றங்கள் அதிகமாக இருந்திருக்கும். வண்டி வாகனங்கள், நீண்ட நாள் கனவு, இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் அதிகமாகவே இருந்திருக்கும். பட் இனி வரக்கூடிய காலகட்டம் இவர்களுக்கு நிச்சயமாக மாற்றங்கள் இருக்கும். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு அடுத்தடுத்து மாற்றங்கள் இவர்களுக்கு ஒரு விதத்தில் வந்து வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய தெளிந்த ஞானம், அறிவு, ஏன்னா இவங்க அதிகமாக கற்றுக்கிட்டது அனுபவம் தான். ஏன்னா கடந்த காலகட்டம் ஒரு வெள்ளந்தியாக இருந்த விருச்சக ராசி ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே தன்னுடைய கஷ்டத்தை உணர்ந்து இங்கே யாருமே வந்து சொல்லுவாங்களொழிய யாரும் நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க அப்படின்றத முழுமையாக அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாங்க. அதாவது தன்னுடைய கஷ்டத்துக்கு தன்னால் என்ன முடியுமோ அது மட்டும்தான் இங்கே நடக்கும். யாரையும் நம்பி ஏமாறுறதை விட என்னால் என்ன முடியுமோ அதை நான் செஞ்சிருக்கிறேன் அப்படின்ற ஒரு ஒரு தன்னம்பிக்கையே இவங்களுக்குள்ளே வந்திருக்கும். ஏமாற்றங்கள் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா நம்பி ஏமாந்துருப்பாங்க. நான் அவங்கள உயிருக்கு உயிராக நினச்சேன், அவங்க சொல்கிற வாக்கை நான் வேத வாக்காக எடுத்துக்கிட்டேன், அவங்களால நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன், இப்போ என்னுடைய குடும்பத்துக்காக தான் நான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன்ற மாதிரிலாம் கூட சிலர் வாழ்க்கை வெறுப்பின் விளிம்புக்கே சென்றிருப்பாங்க. அந்தளவுக்கு வாழ்க்கையில் ஒரு வெறுப்பு மனதளவில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா விருச்சக ராசிக்கு கிரகங்களின் அந்த பார்வையும் அந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கும். அவங்க வந்து சில விஷயங்களில் என்னை வேணாம் ஆளை விடுங்கடான்னு ஒதுங்கி போனால் கூட சில பிரச்சனைகள் வாண்டராக, அதாவது வம்படியாக வந்து அவங்களுக்கு அந்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் நிச்சயமாக நிறையவே கொடுத்துருக்கும்.
ஏமாற்றங்கள் ரொம்ப அதிகம். மனதளவில் ஒரு பயம், தவறு நடந்துருமோ, தவறுதலாக முடிஞ்சிருமோ, ஏதாவது கஷ்டமாகிடுமோ. ஏன்னா இவங்க கடந்த காலகட்டமே பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க, பல கசப்பான சூழ்நிலைகளும் கஷ்டங்களும் இருந்திருக்கும். ஆனால் இவங்களுடைய சுய முயற்சியில் அதிலிருந்து ஒரு படி மேலே ஓரளவுக்கு கொஞ்சம் வளர்ச்சி இருந்திருக்கும். இந்த வளர்ச்சியை இழந்துருவோமோ, அல்லது இது இப்போ கிடைச்சிருக்கிறது நிலைக்காமல் போயிடுமோ, இல்லை இது நம்ம கையை விட்டு போயிடுமோன்ற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், அந்த ஒரு அவங்க என்ன தான் வந்து அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இருந்தாலும் அந்த மனக்குழப்பம் மன அழுத்தமாக இருக்கும். அதாவது சின்ன சின்ன விஷயத்தையுமே அதிகமாக யோசிப்பாங்க. அதாவது அதை பாசிட்டிவாக யோசிச்சிருந்தால் இவங்க நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் போகும். ஆனால் இவங்களுடைய மனோநிலை இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மனிதர்களையே முழுமையாக நம்ப முடியாது. ஏன்னா இங்கே யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்றதே பெரிய குழப்பம். அதுக்கு மேலே இருக்கிற பிரச்சனைகளில் யார்கிட்ட சொல்கிறது, யார்கிட்ட இதுக்கு தீர்வு கேட்குறதுன்றது மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணற்ற குழப்பங்களும் கஷ்டங்களும் விருச்சிக ராசிக்கு நிச்சயமாக இப்போ இருக்கும். மனதளவில் இப்போ கட்டாயமாக இருக்கும். ஒரு தெளிவற்ற நிலை, ஏதேனும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா, ஏதேனும் ஒரு வழி பிறந்துடாதா, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் தீர்ந்துடாதா, மற்றவங்கள மாதிரி நம்மளும் ஹாப்பியாக இன்பமாக வாழ முடியாதான்ற அந்த ஒரு ஏக்கமும் எதிர்பார்ப்பும் நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அது நிறைவேறும், பலிதமாகும், பலன் உண்டு. அதனால் இனி வரக்கூடிய காலகட்டம் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு சில விஷயங்களில் சுயமாக செயல்படுவாங்க. கடந்த காலகட்டம் இவங்களுடைய செயல்பாடுகளில் பல தடைகளே அவங்களை வந்து அடுத்து ஒரு புது முயற்சி எடுக்கிறதுக்கு ஒரு வேகம் இருக்காது. ஏன்னா ஒரு தவறு நடந்துடுச்சுன்னா மீண்டும் அந்த வேகம் இவங்களுக்குள்ளே வர்றது ரொம்ப கஷ்டம். அதை மறுபடியும் கொஞ்சம் யோசித்து தான் செய்வாங்க, அவசரப்பட மாட்டாங்க. ஆனால் கடந்த காலகட்டம் எண்ணற்ற தடைகளும் தாமதங்களும் ஏமாற்றங்களும் எதிர்பாராத இக்கட்டான சூழ்நிலைகளையும் எதிர்கொண்ட இந்த விருச்சக ராசி நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டம் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அது வந்து நீங்கள் சொல்லி புரிய வைக்க முடியாது. உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து மீளும்போது உங்களுக்கு அது உணர முடியும், புரிஞ்சிக்க முடியும். அதாவது அடுத்து வரக்கூடிய காலகட்டம் கஷ்டமே இருக்காது, நீங்கள் பஞ்சு மெத்தையிலே இருக்கலாம்லாம் கிடையாது. இதுவரை நீங்கள் கஷ்டப்பட்டுமே எந்த முன்னேற்றமும் இல்லை, எந்த ஏற்றமும் கிடையாது. நான் உழைக்கிறது ஆயிரம் ரூபாய்க்குன்னா கிடைக்கிறது ஐநூறுரூவாய் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தவங்களுக்கு உங்கள் உழைப்புக்கானது நீங்கள் முயற்சி எடுத்து தடைப்பட்டது, இனி உங்களுடைய முயற்சி பலிதமாகும். அதாவது கடந்த முறை ஒரு முறைக்கு நூறு முறை முயற்சி செஞ்சும் அந்த வேலை நடக்கலை. ஆனால் இந்த முறை இனி வந்து ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செஞ்சால் போதும், அந்த வேலை வெற்றிகரமாக நடக்கும். அதில் தடை இருந்தாலுமே அதை நீங்கள் வெற்றி பெற முடியும். ஏன்னா இனி வந்து கொஞ்சம் ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும், ஓரளவுக்கு சப்போர்ட் இருக்கும். அப்படி உங்களுக்கு சப்போர்ட்டே இல்லைனாலும் உங்கள் கூட இருக்கிறவங்களால பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காதுங்க. அதாவது உங்களுக்கு யாரும் உதவி செய்யலைனாலே போதும், உங்களுடைய சொந்த கையை முன் ஊனியே முன்னேறி வரக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். ஏன்னா விருச்சகம்ன்றது தேள், பல கரங்கள் கொண்டது.
சரிங்களா? அதனால் இவங்களுடைய சொந்த அந்த வலிமையை விட்டாலே போதும், இவங்களை யாரும் மெரிக்காமல் இருந்தாலே போதும், இவங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்துக்கு வந்துடுவாங்க. யாரும் இவங்களை கை கொடுத்து தூக்கி விடணுன்ற அவசியமே கிடையாது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயம் எல்லாம் நல்லாயிருக்கும். கஷ்டமே இருக்காதுன்னு நான் சொல்லலை. இதுவரையிலும் கஷ்டப்பட்டும் எந்த உயர்வும் இல்லாத இருந்தவங்களுக்கு இனி உங்கள் கஷ்டத்துக்கான உயர்வு நிச்சயமாக இருக்கும். நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும். பொதுவாக விருச்சக ராசி வேலை அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம ஒரு கண்டென்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.